NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். PeruThulasiPalanivel பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பான நிகழ்ச்சி ஜென்ம நட்சத்திரம் படத்தின் இசை வெளியீட்டு விழா. ஒரு நொடி படத்திற்கு கிடைத்த வரவேற்பை அடுத்து அதே அணியினர் ஜென்ம நட்சத்திரம் படத்திற்காக ஒன்றிணைந்துள்ளனர். ஹாரர் ஜானரில் உருவாக்கப்பட்டுள்ள இந்த படம் ஓமன் படத்தின் தமிழ் வெர்ஷன். இந்த படத்தை மணி வர்மன் இயக்கியுள்ளார். அமோகம் ஸ்டுடியோஸ் மற்றும் ஒயிட் லேம்ப் பிக்சர்ஸ் இணைந்து தயாரித்துள்ளனர். ரோமியோ பிக்சர்ஸ் ராகுல் வெளியிடும் இந்த படத்தின் ஜூலை பதினெட்டாம் தேதி திரையரங்குகளில் வெளியாகிறது. இந்த படத்தின் இசை வெளியீட்டு விழா இன்று நடைபெற்றது. அமோகம் ஸ்டுடியோஸ் விஜயன் எங்கள் தயாரிப்பு நிர்வாகத்தின் முதல் படம் இது. ஒரு நொடி படத்தின் பிரிவு ஷோவில் இருந்துதான் இந்த படம் தொடங்கியது. அந்த அணி மீது எங்களுக்கு நம்பிக்கை வந்தது. அவர்களை வைத்துதான் ஜென்ம நட்சத்திரம் படம் தயாரித்தோம் என்றார். ஒளிப்பதிவாளர் கேஜி பேய் படம் என்பது ஒளிப்பதிவாளருக்கு சவாலான விஷயம். அதை நான் சரியாக செய்திருக்கிறேன் என நம்புகிறேன். படம் பார்த்துவிட்டு சொல்லுகின்றார். கலை இயக்குனர் ராம் பேசும்போது இயக்குனர் எதிர்பார்த்திருப்பதை நாங்கள் சரியாக செய்திருக்கிறோம். டெக்னிக்கலாக இந்த படம் சவாலானது. அதனால் படக்குழுவினர் கடுமையாக உழைத்துள்ளனர். படம் பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும், பார்த்துவிட்டு சொல்லுங்கள். எடிட்டர் குரு சூர்யா பேசும்போது டீசர் ட்ரெய்லர் கொடுத்த ஃபீல் நிச்சயம் படத்தில் இருக்கும். ஜூலை பதினெட்டு அன்று திரையரங்கில் வெளியாகிறது. படத்தை பார்த்துவிட்டு சொல்லுங்கள் என்றார். நடிகர் சிவம் பேசும்போது படம் மிகவும் விறுவிறுப்பாக இருக்கும், திரையரங்கில் பார்த்துவிட்டு சொல்லுங்கள் என்றார். நடிகர் அருண் கார்த்தி பேசும்போது ஜென்ம நட்சத்திரம் உருவாக காரணமாக இருந்த தயாரிப்பாளர்கள் அனைவருக்கும் நன்றி. பேய் படம் பொறுத்த வரைக்கும் லொகேஷ் ரொம்பவே முக்கியம். சென்னை மற்றும் பாண்டிச்சேரியில் படமாக்கியுள்ளோம். உடன் நடித்த அனைவருக்கும் நன்றி. இயக்குனர் மணிவர்மன் எப்போது புதிதாக செய்ய வேண்டும் என்று யோசிப்பவர். அவருக்காகவே இந்த படம் பெரிய வெற்றி பெறும். உங்கள் ஆதரவு தேவை என்றார். நடிகர் மைத்ரேயன் இது பேசும்போது இது எனக்கு முதல் படம். இந்த நிகழ்வின் விழா நாயகன் சஞ்சய். அவரது இசை அருமையாக இருக்கும். இரவு நேரத்தில் தான் பெரும்பாலும் ஷூட் இருக்கும். ஆனால் நடிகர்கள், தொழில்நுட்ப குழுவினர் அனைவரும் எந்த விதமான சோர்வும் இல்லாமல் கடினமாக உழைத்துள்ளனர். ரோமியோ பிக்சர்ஸ் படத்தை வெளியிடுவது மகிழ்ச்சி என்றார். நடிகை ரக்ஷா பேசும்போது ஜூலை பதினெட்டு இந்த படம் வெளியாகிறது. எல்லோரும் கடினமாக உழைத்துள்ளோம். படம் பார்த்துவிட்டு உங்கள் ஆதரவு தேவை. படத்தில் வாய்ப்பு கொடுத்த படக்குழுவுக்கு நன்றி என்றார். கரூர் மாவட்ட அறநிலையத்துறை தலைவர் பரணி பால்ராஜ் பேசும்போது தமன், ஈரோடு மகேஷ் எல்லாம் என்னுடைய வழிகாட்டி வழிகாட்டுதல் படி வளர்ந்த பிள்ளைகள். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் தான் தமனின் வாழ்க்கை திருப்புமுனையாக அமையும் என்றேன். என் மகளை தான் அவருக்கு திருமணம் செய்து வைத்துள்ளேன். படம் நிச்சயம் வெற்றி பெறும் என்றார். கே பி சங்கர் பேசும்போது இந்த படத்தின் தொடக்கத்தில் இருந்து நான் பயணித்துக் கொண்டிருக்கிறேன். கமர்ஷியல் ஹாரர் படம் பார்க்க வேண்டும் என விரும்புபவர்கள் நிச்சயம் இந்த படத்தை பார்க்கலாம் என்றார். பெஸ்ட் காஸ்ட் ஸ்டுடியோஸ் முரளி பேசும்போது படத்தை நான்கு மாதங்கள் முன்பே நான் பார்த்து விட்டேன், நன்றாக இருக்கிறது. ஜூலை பதினெட்டு அன்று இந்த படம் வெற்றி படமாக அமையும் என்றார். நடிகர் தலைவாசல் விஜய் பேசும்போது இந்த படத்தை புரொடக்ஷன் மேனேஜர் மூலமாக தான் வாய்ப்பு வந்தது. படத்தில் சின்ன கதாபாத்திரமாக தான் தவிர்க்க முடியாத முக்கிய கதாபாத்திரம். தனக்கு என்ன வேண்டும் என்பது இயக்குனர் மணி தெளிவாக இருப்பார். தமன், மாளவிகா கடினமாக உழைத்துள்ளனர். ஜூலை பதினெட்டு வெளியாகிறது என்றார். நடிகர் தொகுப்பாளர் ஈரோடு மகேஷ் பேசும்போது என்னுடைய நண்பர் தமன் கதாநாயகன் நடித்திருப்பது படம் இது. நம்பிக்கையோடு கதவு தட்டுபவர்களுக்கு தான் வாய்ப்பு கிடைக்கும். தமன் அப்படியானவர். ஐடியில் வேலை பார்த்து கொண்டிருந்தவர் நடிப்பின் மீது ஆசைப்பட்டு க ஆசைப்பட்டு கற்றுக்கொண்டு சினிமாவில் நுழைந்தார். உங்கள் நண்பர் ஜெயிக்க வேண்டும் என்று மா நீங்கள் மனதால் நினைத்தால் உங்களுடைய வெற்றிக்கான நாளும் நிச்சயம் வரும் என்றனர். அதேபடி நான் வேண்டிக் கொள்கிறேன், தமன் வெற்றி பெற வேண்டும் என்று. இயக்குனர் லோகேஷ் பேசும்போது சினிமா மீது ஆர்வம் உள்ளவர்கள் இணைந்து எடுத்த படம் இது. ஹாரர் படத்துக்கு இசைதான் பெரிய பலம், அதை சஞ்சய் சரியாக செய்திருக்கிறார் என்றார். இயக்குனர் மீரான் பேசும்போது இரவு நேரங்களில் படம் எடுப்பது சாதாரண விஷயம் கிடையாது, கடினம். அந்த வகையில் இந்த படத்தை கடினமாக எடுத்துள்ளார்கள். ரோமியோ பிக்சர்ஸ் ராகுல் படத்தை வெளியிட்டிருக்கிறார், அது நிச்சயம் படத்துக்கு வெற்றி கொடுக்கும் என்றார். இயக்குனர் அறிவழகன் பேசும்போது என் நண்பர் கேபிள் சங்கர் இந்த படக்குழு படத்தை சிறப்பாக செய்திருப்பதாக சொன்னார். மேலும் இந்த படம் ஹாரர் ஜானரில் உருவாகி இருப்பதால் என்னையும் இங்கு அழைத்திருக்கிறார்கள். ஜென்ம நட்சத்திரம் என்பது கிளாசிக் ஹாரர், அதே டைட்டில் படம் உருவாகி இருக்கிறது. ஹாரர் ஜானரில் நிறைய சப் கேட்டகரி இருக்கிறது. ஆனால் என்னை பொறுத்தவரை எழுத்து மற்றும் அதை எப்படி திரையில் கொண்டு வருகிறோம் என்பதுதான் திரை திரைப்படத்துக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ட்ரெய்லர் பார்க்கும்போது ஜென்ம நட்சத்திரம் ப்ராப்பர் ஹாரர் படமாக இருக்கும் என்றார். நடிகை மால்வி மல்கோத்ரா பேசும்போது ஜென்ம நட்சத்திர படத்தின் தொழில்நுட்ப குழுதான் பெரிய பலம். அவர்கள் இந்த படத்தை அடுத்த நிலைக்கு கொண்டு சென்றிருக்கிறார்கள். தமன் திறமையான நடிகர், நிச்சயம் அவருக்கு அடுத்த இதுவை வாய்ப்பினை இது ஏற்படுத்தி தரும் என்றார். இசையமைப்பாளர் சஞ்சய் பேசும்போது எனக்கு மீண்டும் இசையமைக்க வாய்ப்பு கொடுத்த தயாரிப்பு நிறுவனத்துக்கு நன்றி. படம் நன்றாக வந்துள்ளது, படத்தை பார்த்து கொள்ளுங்கள் என்றார். நடிகர் தமன் பேசும்போது எக்ஸார்சிஸ்ட், ஓமன், போல்டர்ஜிஸ்ட் மற்றும் பல கிளாசிக் ஹாரர் படங்கள் இப்போதும் ரசிகர்களுக்கு பிடித்தமானதாக இருக்கிறது. ஜென்ம நட்சத்திர படம் கிட்டத்தட்ட ஓமன் படத்தின் தமிழ் வெர்ஷன் போல இருக்கும். இந்த படம் பின் அப் போல, அதாவது ப்ரீக்வலாக இருக்கும். எப்படி ஒரு நொடி படத்தின் கிளைமாக்ஸ் காட்சிகளுக்கு அதிர்ச்சியா அதிர்ச்சியானதாக இருந்ததோ அதே போல இந்த படத்தின் கிளைமாக்ஸும் அதிர்ச்சியானதாக கணிக்க முடியாததாகவும் இருக்கும். ஒட்டுமொத்த குழுவும் குடும்பம் போல பழகியிருக்கிறோம். படத்தில் இயக்குனர் மிக சிறப்பாக இயக்கியிருக்கிறார். பதினெட்டாம் தேதி வெளிவரும் இந்த படத்தை பார்த்து உங்கள் ஆசீர்வாதத்தை வழங்குங்கள். நாங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறோம் என்றார். நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறு ஒரு திரைப்படத்தோட செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.